தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடையார் மாடு வருது. ஓடிப்போ ஓடிப்போ தம்பி. வல்லம் டேவிட் உடையார்னா 7 அடி இருப்பாரு அவரே. அப்ப அவர் மாட்டை எப்படி சொல்லணும் பாத்துக்க. 8 நின்றே குத்திட்டு போயிடு. வல்லம் டேவிட் உடையார், தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடையார் மாடியா. பீரோப்பா பீரோ. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடையார் மாட்டுக்கு பீரோ. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடையார் மாடு. ஆளு நெப்போலியன் மாதிரி இருப்பாரு வளர்த்தியா.
அண்ணா விழா கமிட்டி
அப்ப அவர் மாடு எப்படி இருக்கும்னு பாத்துக்க. அழகுடா, உள்ளே நெருங்குதா, உள்ளே நெருங்குதா. டேய் டேய் இரு, எச்சரிக்கை எச்சரிக்கை. டேய் கையில எடுத்துடுங்கப்பா. நல்ல மாடு அவுக்கு தெரியாம அவுத்து கெடுக்காதீங்க. நல்ல மாடு அவுக்கு தெரியாம இருக்காங்க. தயவு செய்து அருமையான மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடையார் மாடு. ஒரே ஆள் படி.
KTR வழங்கும் ஒரு பீரோ.
KTR வழங்கும் பரிசு மழை கொட்டுது. போச்சுரா போச்சுரா, KTR காசு ஊரா போச்சு, அள்ளிட்டு போ. டேய் ஆத்தாடியாத்தான். வல்லம் டேவிட் உடையாரா கொக்கா அடிச்சு நொறுக்கிட்டு போயிடுச்சா.
அண்ணே.
மாடு வெட்டி விடுது.
அண்ணே அண்ணே டேவிட் உடையார் அண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா. அண்ணே வணக்கம். எங்க அண்ணே மாடை பார்த்து போங்க. ஏய் நீ வாசிக்காதீங்கப்பா.